ஸ்ரீராமஜெயம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் பிரச்சனையை தீர்த்து வைக்க உன்னுடைய ராமபிரான் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, நேற்று உன் வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் மிக பெரிய விஷயம் ஒன்று அரங்கேறியுள்ளது. என்னவென்றுதானே கேட்கின்றாய்? முழுமையாக கேள் என் தங்கமே, உனக்கே புரியும். தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க பல கூட்டமும் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை ஒரு நாளும் பின் வைக்காதே. இனிமேல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகளாகத்தான் இருக்கும். உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உனக்கானது நிச்சயம் உன்னை வந்தடையும். இப்பொழுது நீ மன நிம்மதியோடு இரு. உனக்கான ஆசீர்வாதத்தை உன்னுடைய அப்பா நான் வழங்கிவிட்டேன். வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான மனிதர்களிடம் இருந்து சில சில விமர்சனங்கள், குறைகள், எதிர்மறையான வார்த்தைகள், இதையெல்லாம் எதிர்கொள்ளும் பொழுது அதை கண்டு நீ கலங்கி நிற்காதே. அவர்களிடம் உன்னை பற்றி நிரூபிக்க முயற்சி செய்யாதே. உன்னை புரிந்து கொள்ளும் காலம் நிச்சயம் அவர்களுக்கு வரும். அதுவரை எல்லாவற்றையும் என்னுடைய பாதையில் சமர்ப்பித்துவிடு. உன்னை அறிந்துதான் நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை நீ ஒரு நாளும் மறவாதே. இனிமேல் நீ போகும் பாதைகள் அனைத்துமே முள்ளாக இருக்காமல் மலராக இருக்கும். ஏனென்றால் நேற்று நான் உன்னை சந்தித்து உனக்கான ஆசீர்வாதத்தை வழங்கிவிட்டேன். உனக்காக நான் ஏன் இவ்வாறு சூழ்நிலையை உருவாக்கினேன் என்று நீ கேட்பது எனக்கு புரிகின்றது என் தங்கமே. அதற்கான காரணம் உனக்கு நடிக்கவும் தெரியவில்லை, நடிப்பவர்கள் யார் என்றும் தெரியவில்லை. அதற்கே இந்த சூழ்நிலைகள் மூலம் உன் கஷ்டங்களில் அடையாளம் காட்டுகின்றேன். நீ அவர்களை புரிந்து கொண்டு அவர்களிடம் இருந்து நீ விலகி சென்றுவிடு. உனக்கான நிம்மதி உன்னை தேடி வரப்போகின்றது. இனிமேல் நீ உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். உனக்கு வேண்டியதை நான் தகுந்த நேரத்தில் வழங்குவேன். நீ எதிர்பாராமல் இருக்கும் தருணத்தில் உன்னை தேடி வர செய்வேன். நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். உனக்கான ஆசீர்வாதத்தையும் நேற்றே வழங்கிவிட்டேன். நீ செல்லும் பாதை இனிமேல் மலர் பாதையாக அமைய உன் அப்பா நான் உன்னை ஆசீர்வாதம் செய்கின்றேன். இதுவரை நான் அனைவருக்கும் நல்லதுதானே செய்தேன். எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்று நீ இனிமேல் கலங்கி நிற்க வேண்டாம்.
நல்லோர்களை சோதனை செய்து மேலும் அவர்களை நல்லோராக்கி அவரை மேலும் உயர செய்வதுதான் என்னுடைய லீலைகள். விரைவில் நீயும் உன் வாழ்க்கையில் மேலும் எதிர்பார்க்காத அளவிற்கு உயரப்போகின்றாய். உனக்கு வாழ்விலும் ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் வந்து உன்னை நிச்சயம் நான் வாழ வைத்துக் கொண்டிருப்பேன். நம்பிக்கையோடு இரு. எனது ஆசிர்வாதம் உனது எல்லா சூழ்நிலையிலும் காக்கும். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறும். இல்லை என்ற சொல்லை இல்லதாக்கி, எல்லாம் உள்ளது என்ற சொல்லை நிலையாக்கி, மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியான குழந்தை செல்வங்களையும் தந்து, வாழ தேவையான செல்வங்கள் பதினாறையும் தந்து உன்னை நான் மகிழ்விக்கப் போகின்றேன். நீ அந்த சந்தோஷத்திற்காக காத்து கொண்டிரு என் தங்கமே. உனக்கு நல்லதே நடக்கும். உன் கண்ணீரில் ஏற்பட்ட கண்ணீரை கண்டுதான் நான் இப்பொழுது கலங்கி நின்று அனைத்து உண்மைகளையும் நான் உனக்கு எடுத்துரைக்கப் போகின்றேன். உன் கண்ணீரில் உன் வாழ்வில் ஏற்பட்ட வலிகளால் நீ துடித்து அனுபவித்த அந்த நேரத்தை நினைத்து மனம் தாங்காமல் நானும் துடித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நினைவுகளும் உனக்கு எந்த அளவுக்கு பாதித்தது என்று நினைத்தாலே, உனக்கு உன்னுடைய நடுக்கத்தையும் பயத்தையும் பார்த்தாலே நான் கண் கலங்கி நிற்கின்றேன். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கிக் கொள்ளும் என்றும் கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. நீ அத்தனையையும் சமாளித்து நடை போட்டாலும் உனது மனதில் இருக்கும் குமுறலை மற்றவர்கள் உணராத வண்ணம் நீ நடக்கின்றாய். கர்ம வினை என் குழந்தையை கலங்க வைக்கும் பொழுது, என் குழந்தையே, நானும் உன்னுடன் தான் வலியை அனுபவிக்கிறேன். என் தங்கமே, உன் சந்தோஷத்திலும் துக்கத்திலும் உன்னுடன் நான் இருப்பேன். உன்னுடைய வலியை நான் மாற்றுவேன். என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். கூடிய விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கின்றது. பந்தய கோட்டை எட்டி பார்க்கும் பொழுது அது உன்னை சோதித்து பார்க்கும். உன் பலம் என்ன, உன்னுடைய நம்பிக்கை எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதையெல்லாம் சோதித்து பார்க்கும். அந்த கட்டத்தில் தான் நீ இப்பொழுது இருக்கின்றாய். உனது வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. உனக்கான அனைத்தையும் நான் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். அழாதே தங்கமே, உனக்கான அனைத்துமே தயாராக உள்ளது. அது மற்ற விஷயங்களைப் போல நிலையற்றது அல்ல.
உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கும் பொக்கிஷம் அது. உன்னுடன் உன் அப்பா எப்பொழுதும் நான் இருப்பேன். நீ ஏங்கிய விஷயங்கள் அனைத்துமே கூடிய விரைவில் நிறைவேறும். உனக்கு வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றுவேன். நீ காலத்தை புரிந்து, மனிதர்களை புரிந்து, நேரத்தை செலவழிக்காமல் நீ உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு என் தங்கமே. உனது கடமைகளை நீ சரிவர செய்தால் உனக்கான வெற்றி உன்னை நிச்சயம் தேடி வரும். உன்னை சுற்றி பல போலி மனிதர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை நினைத்து நீ கவலை கொள்ளாதே என் தங்கமே. அவர்கள் யார் என்பதை தக்க சமயத்தில் நான் உணர வைப்பேன். அதற்கான உண்மையை நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் அவ்வப்பொழுது எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பேன். சூசகமாக சொல்லிக்கூட எனக்கு பழக்கமே இல்லை. தருகிறேன் என்பதால் தான் காக்க வைத்துள்ளேன். இல்லை என்றால் உன்னை கேட்கவே வைத்திருக்க மாட்டேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. நீ வேண்டியது நீ வேண்டியபடியே உனக்கு கிடைக்கும். அதுவரை நீ சற்று பொறுமையாக இருக்கத்தான் வேண்டும். உனக்கான நேரம் நிச்சயம் வரும். துன்பம் வந்தால் ஒரு நாள் முடியத்தான் போகின்றது என்ற உண்மையை புரிந்து செயல்படு என் தங்கமே. இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நானே இருப்பேன். நீ சந்தோஷமாக இரு என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று எப்பொழுதும் நீ என்னிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். என்ன இந்த வாழ்க்கை கஷ்டம் மட்டுமே நிறைந்ததாக இருக்கின்றதே, இந்த வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு திருப்பம் ஏற்படாதா என்றுதானே கேட்கின்றாய். உன் மனதில் இருக்கும் அனைத்தையுமே உன் அப்பா நான் அறிவேன் என் தங்கமே. உன் எண்ணம் உன் எண்ணம் என்பது என்னிடம் வந்து சென்ற பின்புதான் உன்னிடம் வரும். சில நேரம் ஏன் அப்பா எனக்கு மட்டும் இந்த புதர்க்கமான எண்ணங்கள் எல்லாம் தோன்றுகின்றது, நான் இவ்வாறு யோசிக்க குணம் கொண்டவர் இல்லையே, பிறகு ஏன் என் மனதானது எப்படி மாட்டு வண்டியிலிருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தடிக்கட்டு அடங்காமல் ஓடுகின்றதோ அதுபோல் என் எண்ணங்கள் அங்கும் இங்கும் திசை மாறிக்கொண்டே இருக்கின்றதே என்றுதானே உன் கவலை. அந்த அச்சாணி முறிவதற்கு முன்பே சுதாரித்தால் உன் வாழ்க்கை என்னும் பயணம் சிறப்பானதாக இருக்கும். இல்லை என்றால் மிகவும் கடினமாகத்தான் இருக்கும். கற்பனைகளில் பல கோட்டையை கட்டும் நீ நிஜத்தில் கோழையாக இருக்கின்றாய். என் தங்கமே, ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். ஓடும் தண்ணீரில் நீ நீந்தலாம், ஆனால் அந்த தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போல இருந்தால் கண் இமைக்கும் நேரத்தில் உன்னை அடித்து சென்றுவிடும். நீ சுதாரித்த பிறகுதான் உன் எண்ணங்களின் நிலை அறிந்தால் நிதானத்தில் செயல்படுகின்றாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பத்தால் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கின்றதா என்பதை நீ முதலில் தெரிந்து கொள். அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பத்தால் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க செய்கின்றதா என்பதை நீ தெரிந்து கொள். இன்று உன் அப்பா உன் மனதிலிருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றி இருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்தாயா? அதே போல் என்னை நம்பு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து உனக்கு பக்கபலமாய் நான் இருப்பேன். உன்னை விட்டு நான் ஒரு நாளும் விலகி செல்ல மாட்டேன். ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். நன்றி.